காலை வணக்கம். இந்த தீர்ப்பு நான் இப்போ உங்க கூட பகிர்ந்து போகிறது இரண்டு வகையாக நீங்கள் பிரிச்சுக்கணும். ஒன்று வந்து இளம் வழக்கறிஞர்கள். இளம் வழக்கறிஞர்கள் இந்த தீர்ப்பில் ஃபோர்ஸ் மெஜூர் என்ற டாக்டரினை பற்றி இந்த தீர்ப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எதிர்பாராத தடுக்க முடியாத சம்பவங்களால் ஏற்படும் இடையூறுகள். அதான் அதாவது ஒப்பந்தங்கள் ஏற்படுத்திட்ட பிறகு அந்த ஒப்பந்தங்கள் நிறைவேற்ற முடியாமல் போகும் நிலைக்கு நீங்கள் கொடுக்கிற காரணங்கள் வந்து இந்த ஃபோர்ஸ் மெஜூர் என்ற டாக்டரினில் வந்துச்சுன்னா உங்களுக்கு இழப்பீடு தடுப்பதிலிருந்து நீங்கள் இல்லை அது மேற்கொண்டு உங்களுடைய ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதற்கான காலத்தை நீடிப்பதற்கான வாய்ப்பு. இது வந்து இளம் வழக்கு பரீட்சை எழுதுகிறவங்களுக்கு. மற்ற நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட்டுக்கு இது ஒரு நல்ல ஃபீல்டு. ஏன்னு கேட்டால் காலப்போக்கின் மாறினது காரணமாக சூரிய மின்சாரத்தை தயாரிக்கின்ற ப ப பல சில கம்பெனிகளுக்கு கிராமங்கள்லாம் கம்பெனிகள் ஆரம்பிக்கப்பட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டு, அது பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் அப்படின்ற ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு எலக்ட்ரிசிட்டி போர்டும் அந்த கம்பெனிகளும் ஒப்பந்தங்களை போட்டுக்கிட்டு அது வந்து அவங்க கமிஷன் டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா ஆரம்பிக்கிற நிலைமை, இந்த மின்சாரம் தயாரிக்கிற ஆரம்ப நிலையை வந்து இந்த தேதிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு போடுறது. அது பிரகாரம் அதை முடிக்காத காரணத்தால் அவர்கள் சில காரணங்கள் சொல்லும்போது இந்த கேஇஏ கேஇஆர்சி, அது கேரளா எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து முடிவு பண்ணுறாங்க. அவங்க ஒரு கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணி அவங்க வந்து இந்த காரணங்களை பார்த்துட்டு இந்த காரணங்களை ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு மேலே ஆப்டல் என்ற ஒரு ட்ரிபுனல் ஒன்று, இது எவிடன் இது எலக்ட்ரிசிட்டி ஆக்ட் மூலமாக நியமிக்கப்படுது. அந்த ஆப்டல் என்ன பண்ணுதுன்னா, சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன் வந்து ஸ்பெஷலைஸ்ட் பாடிஸை வச்சு போகிறாங்க. அண்டு ஆப்டல் வந்து அதுக்கு மேலே அப்பீல் என்று வந்து ஆப்டல் என்ன சொல்லுதுன்னா, எல்லாருடைய அந்த ஐந்தாறு கம்பெனிகளுடைய காரணங்களை படித்து பார்த்துட்டு, இல்லை இது வந்து துறை நடவடிக்கைகளில் ஏற்பட்ட சில சுணக்கங்களின் காரணமாக தான் இந்த கமிஷன் டேட்டுக்குள்ளே அவங்க கொஞ்சம் நிர்ணயிக்கப்பட்ட டேட்டுக்குள்ளே இந்த சோலார் உற்பத்தி ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோர்ஸ் மெஜூர் என்ற டாக்டரினை அப்ளை பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் டைமும் கொடுக்குறாங்க. இதன் காரணமாக தொடர்ந்த ஒப்பந்தத்தில் விதிக்கப்பட்ட அந்த கட்டண குறைப்பையும் ரத்து செய்கிறாங்க. இதுக்கு மேலே உச்ச நீதிமன்றம் போகிறாங்க. இதுதான் A I R two thousand twenty four Supreme Court forty four eighty six, A I R two thousand twenty four Supreme Court forty four eighty six. அதில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, சட்டத்தின் மூலமாக நியமிக்கப்படுகிற அந்த சிறப்பு ட்ரிபுனல்களுக்கு வந்து அவங்களுக்குரிய நடவடிக்கைகளை அவர்கள் முறையாக எடுப்பதற்கு சுதந்திரமாக அனுமதிக்க வேண்டும். அதனால் இந்த இந்த ஆப்டல் என்ற அந்த மேல்முறையீடு தீர்ப்பாயம் நல்ல தீர்ப்பு தான் வழங்கியிருக்குன்னு அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இது A I R two thousand twenty four Supreme Court forty four eighty six Bangalore Electricity Supply Company versus Herehalli Solar Power Project L L P A and others. So இந்த தீர்ப்பை வந்து இரண்டு வகையாக நீங்கள் பார்ப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நம்பர் ஒன், மூத்த வழக்கறிஞர்கள் வந்து அந்த தீர்ப்பை முழுவதுமாக படிச்சிங்கன்னா பல்வேறு கோடோட ப்ரொவிஷன்ஸை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இளம் வழக்கறிஞர் வந்து போஸ்ட் டிமெனூர்னா என்ன, டிமெஞ்சூர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் ஒப்பந்தங்களின் அடிப்படையில் வழக்குகள் நடத்தும் போது நீங்கள் இதெல்லாம் செய்யலாம். செக் கேஸில் கூட நீங்கள் இதை சொல்லலாம். செக் பணம் உங்களால் ஏன் கட்ட முடியலன்னு சில காரணங்கள் பண்ணும்போது போர்ஸ் மெஜூர் மெஜூர் என்ற ஒரு டாக்டரினை அப்ளை பண்ண முயற்சி பண்ணுங்க. காலை வணக்கம்.